வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி அப்படின்னா காட்டுக்கே சிங்கம்தான் ராஜா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே சூரியன் தான். சிம்ம ராசிக்கு அதிபதி சிங்கம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கத்த தெரியும், கோவப்பட தெரியும், பேச தெரியும். ஆனால் சண்டை போடுறது நீங்கள் தான், சமாதானப்படுத்துறது நீங்கள் தான். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷ நல்ல விஷயம் என்னன்னா, எப்பயுமே மற்றவங்க வாழ்கிறதுக்கு முன்னுதாரணமாக இருப்பீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டீங்க. சரியா? இப்போ வரைக்குமே சிம்மராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குன்னா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் கரெக்டாக ஒரு நாலரை மாதமாக போராடிட்டு இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா சிம்ம ராசி தான். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்தீங்க, அருமையாக இருந்தீங்க. கவலைன்னா என்ன, கஷ்டம்னா என்ன, எதையுமே தெரியாமல் ஒரு காலத்தில் நல்லா இருந்தீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தா சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி கும்பத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்துட்டார். அப்படி வரும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தா அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பொதுவாகவே இருக்கிறதுலையே மோசமான சனி என்னன்னா அஷ்டமத்து சனி தான். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனின்னா ஏழரை வருஷத்துல கொடுக்குற கஷ்டத்தை சிம்மராசிக்கு ரெண்டரை வருஷத்துலேயே கொடுத்துட்றான். அப்படி பார்த்தா இந்த நாலரை மாசத்துலேயே போதுண்ட சாமின்ற அளவுக்கு ஒரு நிலைமை. இதில் ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னன்னா, சனி பிடிச்சா வேலை வாய்ப்பு கெடுத்து விட்டுருவார். அதாவது வேலை இருந்தும் பலன் இல்லை, வேலையில் நாம்பளா விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவதுன்றது பார்த்தா வேலை இருந்தும் பத்து ரூபாய்க்கு வருமானம் இல்லாமல், ஏன் வந்தோம்னு புரோஜனம் இல்லாமல், பண தேவைக்காக வேண்டி ஓடிட்டு இருப்போம். அந்த மாதிரி சூழல் சிம்மராசிக்காரங்க. காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசி தான் சிம்மராசி. அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் ராசி அப்படின்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை சார்ந்த ராசி தான் சிம்மராசி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணம் எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறைய இருக்கும்.
கேள்வி நீங்களே தான், பதிலும் நீங்களே தான். மனசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பீங்க, அதுக்கு ஆறுதல் நீங்களே தேடிக்குவீங்க. அந்த மாதிரி ராசி தான் சிம்மராசி. பொதுவாக சிம்மராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்து கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ போன ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, அதாவது சனி பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். தமிழுக்கு சொல்லணும்னா ஆனி இருபத்தி ஒன்பது, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு வந்துட்டார். அப்போ இன்னைக்கு ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான ஒரு காரணம் தான் சொல்லுவேன். என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, யாருக்கா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். அப்படி பார்த்தா உங்களுக்குன்னு ஒரு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த பிளாட்ஃபார்ம். இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. சரிங்களா? வாய்ப்பு கிடைக்கிறவங்க எல்லாமே ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அதில் நூற்றுல ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். அந்த சாதிக்கிற இடத்துல வரக்கூடிய நேரம் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்து சனியிலிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் ஒரு நாலரை மாத காலத்துக்கு எவ்வளோ வச்சு செஞ்சு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே நாலரை மாதம் அப்படியே கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறார். இந்த காலகட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்காக வேண்டி நிறைய கோயில் குளத்துக்கு போயிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய வைத்தியங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கன்சல்ட் பண்ணியிருப்பீங்க. இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம், செய்யலாமா வேண்டாமா, இது செஞ்சு நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இப்போ பலன் கிடைக்கும். வக்கரத்தில் இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா புத்திர செல்வத்துக்கு பலன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, நிச்சயமா எங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவான் தான் இப்போ வக்கரமாகிறார். அப்போ வக்கரமாகும் போது என்ன பண்ணுவாரு, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்ப கிட்டத்தட்ட நான் சொல்றது உங்களுக்கு கலஸ்தரக்காரகனே இப்போ வக்கரம் ஆகும்போது கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள், திருமண வரன் பார்க்குறவங்களுக்காக இருந்தா நிச்சயமா நான் சொன்ன இந்த ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகனே யாருன்னா சனிதான். உங்களுக்கு ஏழாவது ராசி வந்து கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி சனிதான். அப்ப சனி பகவானே இப்ப வக்கரமாகிறதுனால உங்களுக்கு வந்து மாங்கல்ய வலு கண்டிப்பா சேர்க்கிறாரு. சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ராசி அப்படின்னு பார்த்தா கடகராசி தான். கடகராசியில வந்து பார்த்தா இன்னைக்கு புதன் பகவானும் உங்க அதாவது வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவானும் இப்ப இணைஞ்சு உக்காந்துருக்கிறாங்க.
உங்க வீட்டுக்கு அதிபதி யாரு? சூரியன். அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு அந்த சூரியன் போய் பன்னெண்டாவது வீட்டுல உட்காந்துருக்கிறாரு, கடகராசியில உட்கார்றாரு. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருக்கிறவர் தான் யாருன்னா சூரியன். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தா ஆடி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆடி மாசம் கட்டான்றது முப்பத்தி ஒரு தேதி வரைக்குமே அவர் வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அப்ப பன்னெண்டாம் இடத்துல இருந்து அந்த கிரகம் வேற செய்யாது இல்லையா? உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா யாரு கூட சேர்ந்து இருக்கிறாரு? கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானோட இணைஞ்சிருக்கிறார். அப்ப அந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அவருமே இன்னைக்கு வந்து கடகராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப வந்து கட்டான்றது புதனும் உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா புதன் ஆதித்ய யோகம். இந்த மாதிரி யோகம் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா ஒண்ணு, அதாவது வெளிநாடு போற யோகம் கண்டிப்பா கிடைக்கும், இல்ல தொழில் ஆரம்பிக்கிற யோகம் கிடைக்கும், இல்ல ஆரம்பிச்ச தொழில் ரீதியை சாதிக்கிற யோகம் கொடுக்கும், ஹெல்த் பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனைல இருந்து வெளியில வரலாம், கண்டிப்பா இது நடக்கும். அப்படி பார்த்தா இந்த ஆடி மாசம் முழுவதுமே அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சு அதே கடகராசியில தான் இருக்கும். என்ன, சூரியன் வந்து இயல்பு நிலையில் இருப்பாரு. புதன் பகவான் வந்து பார்த்தா ஆடி மாசம் மூணாம் தேதி வக்கரம் அடைஞ்சு அதே மாதிரி வந்து இந்த கட்டான்றது இந்த ஆடி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். அப்படி பார்த்தா ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல போய் மறையிற கிரகம் வேலை செய்யாது இல்லையா? அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதி போய் கரெக்டா இன்னைக்கு புதன் பகவானோட உட்காரும் போது புதன் பகவான் வக்கரமாகும் போது அந்த கிரகம் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார் இல்லையா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த கல்விக்கு அதிபதியும் உங்க வீட்டுக்கு அதிபதி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த கிரகம் கண்டிப்பா வேலை செய்யும், இதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அந்த புதன் பகவான் வக்கரத்துக்கு போறதுனால இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு. அப்ப படிப்பு நல்லா இருக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் பறி போனவங்களுக்கு, நீங்களாவே வேலை விட்டுட்டு வெளியில வந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை கொடுக்கதான் செய்வார். இதில் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மூணு விஷயம்தான். ஒண்ணு, அதாவது இப்ப உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியா பார்க்கிற சனி பகவான் வக்கரமாகிறார். அப்ப உங்களுக்கு இயல்புக்கு மாறாக நல்லது கொடுப்பாரு, அது ஒண்ணு. அதே மாதிரி உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா சனிதான். அந்த சனி பகவானும் இப்ப வந்து பார்த்தா கட்டான்றது வந்து வக்கரம் ஆகிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர். அப்ப திருமண யோகத்தையும் கொடுப்பாரு. உங்க வீட்டுக்கு அதிபதி போய் கரெக்டா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு வேலை செய்ய மாட்டாரு தான். ஆனா புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா அந்த கிரகம் உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. அது போக புதன் பகவானும் உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்லது கொடுப்பாரு. கிட்டத்தட்ட மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா நல்லது பண்றவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார்.
அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு கூட இணைஞ்சு இப்ப நான் சொல்ற மாதிரி சனி, புதன், அதே மாதிரி உங்க வீட்டுக்கு அதிபதி சூரியன், இந்த நான்கு கிரகம் இப்ப செயல்படும் பொழுது இந்த மாசம் நூறு சதவீதம் உங்களோட வளர்ச்சி நல்லதா இருக்கும். சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருந்து உங்களோட செயல்பாடு நல்லா இருந்து நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போறீங்க. இன்னைக்கு பன்னெண்டு ராசியில ஃபேவரா இருக்கக்கூடிய ராசி என்னன்னா உங்க சிம்ம ராசி தான். சரிங்களா? எந்த வகையில பார்த்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். இது போக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்க ஜென்மத்தில் இருக்கிறார். ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதை செய்ய மாட்டாரு. ஆனா இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான்றது வந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகராசியில், அதாவது சிம்மத்திலிருந்து கன்னி ராசிக்கு போறாரு. அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல பார்த்தா அப்படின்னா சொந்த பந்தங்கள் உறவுகளாலேயும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். எது எப்படியோங்க சிம்ம ராசிக்காரங்களுடைய நிலைமை கண்டிப்பா ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஒரு நாலரை மாசமா இருந்தீங்க. அடுத்த நாலரை மாசமா நீங்க சாதிக்கிற இடத்துல வந்து சாதிக்க போறீங்க. சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.